ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் கஷ்டங்கள் தீர மஞ்சள் வாராகி அன்னை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு குழந்தை தனக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனையை வெளியில் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் அதோட தாய் வந்து அந்த குழந்தையோட சூழ்நிலையை புரிந்து கொண்டு அந்த குழந்தைக்கு தேவையானவற்றை செய்வார். அதே போல தாங்க நமக்கு தேவையானவற்றை வெளியே சொல்ல இயலாத சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை பெற்ற தாயாக கருதப்படும் வராகி அம்மன் நம்முடைய தேவைகளை புரிந்து கொண்டு நமக்கு உதவி செய்வார். அப்படி அந்த தாய் நமக்கு உதவி செய்வதற்கும் நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் எந்த முறையில் வழிபட வேண்டும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்த அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டங்களில் வந்து பல வகைப்படும். பண கஷ்டம், தொழில் கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் இருக்கிற நபர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டம், உறவினர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டம், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டம், வேலையில் கஷ்டம், படிப்பில் கஷ்டம் அப்படின்னு பல வகைகளிலும் அனைத்திலும் கஷ்டம் அப்படின்றது இருக்க தாங்க செய்யும். அந்த கஷ்டங்களை நம்முடைய கடின உழைப்பாலும் முயற்சியாலும் சரி செய்துக்கணும். அப்படி நம்ம முயற்சி செஞ்சும் நம்மளால் அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவர முடியல அப்படின்னா நாம் வந்து கடவுளை நாடணும். அப்படி நம்முடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவள் தான் வராகி அன்னை. இந்த வழிபாட்டை என்னைக்கு வேணுமானாலும் ஆரம்பிக்கலாங்க. தொடர்ந்து 12 நாட்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த 12 நாட்களும் தொடர்ந்து செய்யணுங்க. நடுவில் வந்து தவற விடக்கூடாது. அதனால் பெண்கள் வந்து அந்த பீரியட் டைம்லாம் முடிஞ்சு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தொடர்ந்து 12 நாட்கள் இந்த வழிபாடை செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் இந்த வழிபாட்டை வந்து தொடங்குங்க. இந்த வழிபாட்டை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6 மணிலேருந்து, அதாவது மாலை 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே செய்யலாங்க. முதல் நாள் எந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறோமோ அதே நேரத்தில் தாங்க தொடர்ந்து 12 நாட்களும் செய்யணும். காலையில் ஆரம்பித்து செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 12 நாட்களும் காலையில் செய்யுங்க. காலையில் செய்ய முடியல, நீங்கள் சாயந்தரம் தான் செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 12 நாட்களும் சாயந்தரத்தில் செய்யணுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மன் படம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, படம் இருக்கும் பட்சத்தில் படத்தை தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. படம் இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வராகி அன்னை சிலை வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்குறோம். படம் சிலை ரெண்டுமே இருந்தால், படம் இருந்தால் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு, சிலை இருந்தால் அதுக்கு ஒரு அபிஷேகமாவது பண்ணி அதுக்கும் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. படமும் இல்லை சிலையும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஒரு தாம்பால் தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பால் தட்டில் சுத்தமான மஞ்சள் தூளை போட்டு பன்னீர் ஊற்றி பிள்ளையார் பிடிப்பது போல் கொஞ்சம் பெருசாக, கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு நிலக்கடலை எடுத்து அதை ரெண்டாக உடச்சி வராகி அம்மனோட கொம்பு எப்படி இருக்குமோ அந்த வகையில் மஞ்சளில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வராகி அம்மனுக்கு குங்குமம் வச்சுக்கோங்க.
அதாவது நாம் எப்படி பிள்ளையாரை பிடிச்சி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு வழிபாடு செய்யுமோ அதே போல தாங்க இந்த வழிபாட்டில் வராகி அம்மனை மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபாடு செய்ய போகிறோம். சிலை இருந்தாலும் சரி, நம்ம வந்து படம் இருந்தாலும் சரி, இந்த மஞ்சள் வாராகியை கண்டிப்பாக பிடிச்சு வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணுங்க. இப்படி வராகி அம்மனை மஞ்சளில் பிடித்து வச்சுட்டு அம்மனுக்கு ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எதுவுமே வைக்க முடியலன்னா ஒரு பானகமாவது வச்சுருங்க. இல்லை சர்க்கரை நிறைய போட்டு பாலாது ஏலக்காய் தட்டி போட்டு பால் வச்சுதுங்க. அடுத்தது அம்மனுக்கு வந்து அழகாக மலர்களை சூட்டி அம்மனுக்கென்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றணுங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 முறை மனசார உச்சரிக்கணுங்க. நீங்கள் வேறு ஏதாவது மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சொல்லலாம். வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம். கடைசியாக வஜ்ரகோஷம் சொல்லுங்கள். வஜ்ரகோஷம் அப்படின்ற வார்த்தை வந்து நாம் செய்கிற எந்த வழிபாடும் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக அமையும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தாங்க அந்த வஜ்ரகோஷம் அப்படின்ற அந்த வார்த்தையோட அர்த்தம். இப்படி உச்சரித்த பிறகு உங்களுடைய கஷ்டம் என்னவோ, உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து அம்மன் கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்படி தினமும் இந்த மஞ்சள் வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. 12 நாட்கள் நிறைவடைஞ்ச பிறகு 13வது நாள் மஞ்சளில் பிடித்து வைத்த வராகி அம்மனை அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வச்சுக்கோங்க. தினமும் காலையில் இந்த மஞ்சளை தங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்வதன் மூலம் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களும் கஷ்டங்களும் நம்மை அணுகாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படும் வராகி அம்மனை இந்த முறையில் மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபட நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குங்க. அந்த 12 நாட்களும் அந்த மஞ்சளை வராகி அன்னையை நினச்சி தான் நம்ம வழிபாடு செஞ்சுருப்போம். நிறைய மந்திரங்கள் சொல்லியிருப்போம். ஒரு நாளைக்கு 108 அப்படின்னா 12 நாட்களுக்கு எத்தனை தரம் சொல்லியிருப்போம் அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. பொதுவாகவே மஞ்சள் வந்து அதிக ஈர்ப்பு சக்தி உடைய ஒரு பொருள். அதை வந்து வராகி அம்மனாக நினச்சி நம்ம டெய்லி அதுக்கு மந்திரம் சொல்லி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வழிபட்டு அது ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக நம்ம மாற்றிருப்போம். அதை தினமும் நம்ம நெத்தியில் இட்டுக்கும் போது அந்த வராகி அம்மனே நமக்கு காவலாக வந்து இருப்பாங்க. நாம் செய்கிற எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் துணை புரிவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு ஏதாவது ஒரு கஷ்டம் நிறைவேறணும் அப்படின்னு மனசார நினச்சி நீங்கள் வராகி அம்மனை இந்த முறையில் மஞ்சளில் பிடிச்சு வச்சு, நீங்கள் சிலை இருந்தாலும் சரி படம் இருந்தாலும் சரி மஞ்சளில் பிடிச்சு வச்சு இந்த வராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. 12 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன கோரிக்கை வச்சிங்களோ அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான வழியை அந்த வராகியனை உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.